அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரூபாய் 5 லட்சத்தை ரூபாய் 15 லட்சமாக்கும் பொன்னான திட்டம். முதலீட்டை 3 மடங்காக தபால் துறை திட்டம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியாவில் பெரும்பாலான பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு வலுவான எதிர்காலத்தை உருவாக்க நினைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கான ஒரு திட்டத்தை தான் உங்களுக்காக எடுத்து வந்துள்ளோம். தபால் அலுவலக திட்டத்தில் உங்கள் முதலீட்டை 3 மடங்காக்க உயர்த்தும் திட்டம் பற்றி தெரிந்து கொள்வோம். போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் தபால் அலுவலக திட்டம். ஒவ்வொரு பெற்றோரின் கனவும் குழந்தைகளை நன்றாக வளர்க்க வேண்டும் என்பதுதான். அவர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுங்கள். அவர்களின் எதிர்காலத்தை பற்றி திட்டமிடுங்கள். அவர்களின் குழந்தை எவ்வாறு பொருளாதார ரீதியாக பலமாகிறது. பின்னர் அவர் பணம் இல்லாததால் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை காப்பாற்ற ஒவ்வொரு நாளும் சில சேமிப்புகளை செய்கிறார்கள். எனவே குழந்தை பிறந்த உடனேயே பெற்றோர்கள் எல்லா விதமான நிதி திட்டமிடலையும் செய்ய தொடங்குகிறார்கள். Post office scheme குழந்தை பிறந்தவுடன் சில பெற்றோர்கள் PPF, RD, Sukanya போன்ற பல திட்டங்களில் முதலீடு செய்ய தொடங்குகிறார்கள். இது தவிர சிலர் குழந்தையின் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்ய நிலையான வைப்பு தொகையை, அதாவது மொத்த தொகையை டெபாசிட் செய்ய திட்டமிட்டுள்ளனர். குறைந்த நேரத்தில் ஒரு திட்டத்தை பற்றி இன்று உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இத்திட்டத்தின் கீழ் 5 லட்சம் ரூபாய் முதல் 15 லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். தபால் நிலையத்தின் இந்த திட்டம் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி உள்ளது. இத்திட்டம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அஞ்சல் அலுவலக கால வைப்பு திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்யுங்கள். நீங்கள் ஒரு மொத்த தொகையை முதலீடு செய்ய விரும்பினால் போஸ்ட் ஆஃபீஸ் டெர்ம் டெபாசிட், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் எப்படி உங்களுக்கு சிறந்த தேர்வாகும். தபால் அலுவலகத்தில் இந்த திட்டத்தில் 5 வருட FDயில் நல்ல வருமானம் பெறப்படுகிறது. இது வங்கிகளை விட சிறந்த வட்டியை வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் விரும்பினால் நீங்கள் தொகையை 3 மடங்கிற்கு மேல் பெருக்கலாம். அதாவது ரூபாய் 5 லட்சம் முதலீடு செய்தால் 180 மாதங்களில் 15 லட்சம் பெறலாம். இந்த திட்டம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ரூபாய் 5 லட்சத்தை ரூபாய் 15 லட்சம் ஆக்கலாம். ரூபாய் 5 லட்சத்தை ரூபாய் 15 லட்சமாக ஆக்குவதற்கு ஒன்றுமில்லை. ரூபாய் 5 லட்சத்தை 5 ஆண்டுகளுக்கு அஞ்சல் அலுவலக FDயில் டெபாசிட் செய்ய வேண்டும். அஞ்சல் அலுவலகம் 5 வருட FDக்கு 7.5% வட்டி விகிதத்தை வழங்குகிறது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு முதிர்வு தொகை ரூபாய் 7,24,974 அதிகரிக்கும். ஆனால் இந்த தொகையை திரும்ப பெற வேண்டியதில்லை. மாறாக அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மீண்டும் டெபாசிட் செய்ய வேண்டும். இந்த வழியில் 10 ஆண்டுகளில் 5 லட்சத்துக்கான வட்டி மூலம் நீங்கள் ரூபாய் 5,51,175 பெறுவீர்கள். மேலும் உங்கள் தொகை ரூபாய் 10,51,175ஆக மாறும். தபால் அலுவலக டிடி வட்டி விகிதங்கள். வங்கிகளைப் போலவே அஞ்சலகங்களிலும் உங்களுக்கு வெவ்வேறு காலகட்டங்களான எஃப்டி விருப்பம் உள்ளது. வெவ்வேறு பதவி காலத்திற்கும் வெவ்வேறு வட்டி விகிதங்கள் வழங்கப்படுகின்றன. தபால் அலுவலகத்தில் தற்போதைய வட்டி விகிதங்கள் பின்வருமாறு: ஒரு வருட கணக்கு 6.9% வருடாந்திர வட்டி, 2 வருட கணக்கு 7.0% வருடாந்திர வட்டி, 3 ஆண்டு கணக்கு 7.1% ஆண்டு வட்டி, 5 ஆண்டு கணக்கு 7.5% ஆண்டு வட்டி. இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.